SU57 for India. SU57 India வாங்குவாங்களா இல்லை F-35 India வாங்குவாங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஒரு கேள்வி, இல்லை ரொம்ப நாளாக இதை பற்றின செய்திகளானது மிக்சடாக வெளியில் வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா ஒரு சார்பார் என்ன சொல்லுவாங்கன்னா, F-35 India வாங்கியே ஆகணும்ப்பா. ஏன்பா வாங்கியே ஆகணும்? ஏன்னா இருக்கிறதுலே வந்து டாப் எண்ட் சிஸ்டம்னா F-22 Raptor, F-35 தான். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். J-20 இருந்தாலும் சரி, இல்லை J-35 இருந்தாலும் சரி, SU57 இருந்தாலும் சரி, இது எல்லாம் இந்த ரெண்டு விமானங்களுக்கு அடுத்தபடியாக தான் வரும். ஸ்டெல்த்துன்ற அந்த ஒரு கேட்டகரி எடுத்து பார்த்தோம்னா, ஸோ F-35 விமானங்களை இந்தியா வாங்கி ஆகணும் அவங்களோட கருத்தை சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா SU57 India வாங்கி ஆகணும். ஏன்னா ஸ்டெல்த்தை மட்டுமே நம்ம பார்த்தோம்னா அமெரிக்காவோட விமானங்கள் பெஸ்ட்டு. ஆனால் வெசாலிட்டி, அதோட பயன்பாடுகள் என்னென்ன மிஷனுக்காக அதை பயன்படுத்த முடியும், ஸ்டெல்த் மட்டுமே எனக்கு முக்கியம் இல்லை, அந்த விமானத்தோட ரேஞ்ச், அதை எடுத்துகிட்டு போகக்கூடிய குண்டுகள், அதனால் எவ்வளோ ஆப்ரேஷன்ஸாக பண்ண முடியும், இதெல்லாம் நான் எடுத்து பார்க்குறப்போ எனக்கு SU57 ஒரு பெஸ்ட் சாய்ஸாக தெரியும். அதுலேயும் இந்தியாவுக்கு, இந்தியாவோட ஜாகிரபிக்கல் கண்டிஷனுக்கு, இந்தியாவோட அட்வர்சரிஸ், இந்தியாவோட பக்கத்தில் இருக்கக்கூடிய எதிரிகளை கணக்கு பண்ணி பார்க்குறப்போ SU57 விமானம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த தரப்பு சேர்ந்தவங்களும் அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பார்க்க போறோம்னா F-35 versus SU57 இந்த ரெண்டுத்துல உண்மையிலேயே எந்த விமானம் நம்மளோட இந்திய விமானப்படைக்கு தேவையா இருக்கும், தேவைன்றதையும் தாண்டி எது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுன்றது தான் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. F-35 versus SU57 for India. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜாகிரபிக்கலி நமக்கு ரெண்டு பெரிய தலைவலி நம்மளோட தலைக்கு மேலேயே இருக்கு. ஒன்று நம்மளோட பழைய பங்காளி பாகிஸ்தான், இன்னொன்று சீனா. இந்த ரெண்டு நாடுகளுமே இப்போ அவங்களோட விமானப்படையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு சொல்லலாம். அதுலேயும் சீனா இந்த டிசம்பர் மாசத்துல இருந்து இந்த ஜனவரி இந்த டைம் ஃப்ரேம்குள்ள ஒட்டுமொத்த உலகத்தையும் மிரட்டி விட்டுருக்காங்க. J-35 announce பண்றது, அப்புறம் அந்த 6th gen fighter ஏர்கிராஃப்டை முதல் முறையாக பறக்க விட்டு அதை கோட் நேம் மட்டுமே வச்சு வெளியில விட்டு ஒட்டுமொத்த உலகத்தையும் மிரட்டி விட்டதுன்னு சீனாக்காரன் டெக்னாலஜியில் எங்கேயோ இருக்கான். டு பி ஃப்ராங்க், நம்ம வந்து சீனாவோட ரொம்ப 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 பின்னாடி இருக்கோம் இந்த ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட் விஷயத்தில். அவன் வந்து ஆப்ரேஷனலாக ஏற்கனவே வந்து J-20 வச்சிருக்காங்க, J-20 mighty dragon அவங்க கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் J-35 export பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கூடவே இப்போ 6th gen aircraft வரைக்கும் மற்ற நாடுகள் எல்லாமே அது ப்ரோட்டோடைப்பில் கஷ்டப்பட்டு இருக்கப்போ முதல் முறையாக பறக்க விட்டும் காமிச்சிட்டாங்க. ஸோ வெளியில் ஓப்பனாக பேசணும்னா நம்ம இந்த ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தில் சீனாவை விட ரொம்பவே பின்தங்கி இருக்கும். இன்னொரு பக்கம் பாகிஸ்தானை பார்த்தோன்னா, பாகிஸ்தான் நான் எனக்கு திங்கிறதுக்கு சோறு இல்லைனாலும் பரவாயில்ல, ஏன்னா உங்களோட முன்னாள் தலைவர்கள் எல்லாம் நாட்டோட தலைவர்களே புல்ல தின்னாவது பாகிஸ்தானியர்கள் அணுகுண்டை தயாரிச்சே தீர்வோன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இதை வந்து நான் சொன்னதில்ல, என்கிட்ட யாரும் கோச்சிக்காதீங்க, அவங்க நாட்டோட தலைவர்களே சொல்லியிருக்காங்க புல்ல தின்னாவது பாகிஸ்தான் அணுகுண்டா தயாரிக்கணும். ஸோ இதுல இருந்தே தெரியும் அவங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக எப்படி இருக்காங்க.
இந்தியாவுக்கு எதிராக என்னென்னலாம் பண்ணுவாங்கன்னுட்டு. இப்போ சீனா கிட்ட இருந்து இந்த J-35 சீரியஸில் இருக்கக்கூடிய விமானங்களை ஒரு 42 விமானங்கள், ஒன்று இல்லை ரெண்டு இல்லைப்பா, 42 விமானங்களை வாங்குறதுக்கான அந்த டீல் கூடிய சீக்கிரத்தில் இவங்க கிட்ட கையெழுத்தாக போகிறதா ஒரு செய்தியும் இருக்குது. ஸோ இது இந்தியாவுக்கு ஒரு பெரிய அலார்மாக மாறிட்டு இருக்கு. இப்போ இந்தியா கிட்ட AMCA advanced medium compact ஏர்கிராஃப்ட்ன்ற அடுத்த ஜெனரேஷனுக்கான ஒரு ப்ரோக்ராம், 5ஆம் தலைமுறைக்கான ப்ரோக்ராம் இருந்தாலும் நம்ம அதில் இப்போ வரைக்கும் ஒரு ப்ராப்பரான இடத்த பிடிக்கல. இதுதான் உண்மை. நம்ம என்னதான் ரெடி பண்ணாலும் அதுக்கான ப்ரோட்டோடைப்பை ரெடி பண்ணுறதுக்கே 2030க்கு மேலே அதில் இன்ஜின்களோட பிரச்சனை இருக்குது. அதுக்கான இன்ஜினை வந்து இன்னும் ப்ராப்பராக ஃபைனலைஸ் பண்ணி அதோட அப்கிரேட்ஸ் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எதையுமே நம்ம முடிவு பண்ணல. அதுக்கான டெஸ்டிங் ஃபேஸை கூட நம்ம இன்னும் அடையலை. இப்போ வரைக்கும் அது ஜஸ்ட் ஒரு ப்ரோட்டோடைப்பை அடையிறதுக்கே 2030 வரைக்கும் தேவைப்படுன்ற அந்த ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கும். ஆனால் நமக்கு தலைவலியாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நாடுகளும் ஆல்ரெடி ஒருத்தவங்க கிட்ட ஃபைட்டர் ஜெட் இருக்கு, இன்னொருத்தவங்க கூடிய சீக்கிரத்தில் ஃபைட்டர் ஜெட்டை வாங்கிடுவாங்கன்றப்போ இதுல இன்னொரு தலைவலியாக கூட சேர்ந்திருக்கிறது பாகிஸ்தானுக்கு கான் விமானங்கள் வரலாம். துருக்கியோட 5th gen aircraft கிட்டத்தட்ட F-35 மாதிரியே ஒரு ப்ரோக்ராம் கொண்ட ஒரு நாடு, அவங்க கிட்ட இருந்து உருவானது அந்த கான் கூடிய விமானம். அதுவும் மேபி துருக்கியிலிருந்து பாகிஸ்தானுக்கு வரலாம். அதுவும் டெக்னாலஜி மூலியமா, டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலியமா இந்த விமானங்கள் வரலான்றது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை மணி. ஏன்னா இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் ஏற்கனவே நட்புணர்வு அதிகம். அது மட்டும் இல்லாமல் 2024 முக்கியமான 4 டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்ஸ், இந்த ஃபைட்டர் ஜெட்டுக்கான இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை இந்த ரெண்டு நாடுகளுக்குள்ள ஷேர் பண்ணுறதுன்னு இன்னும் 2 எக்ஸ்ட்ரா அக்ரிமெண்ட்ஸ் ஆனது இவங்களுக்குள்ள சைன் ஆகிருக்கு. ஸோ இது ரெண்டுத்தையும் பார்க்குறப்போ இந்தியாவுக்கு AMCAவை இப்போதைக்கு எதிர்பார்க்கறது இல்லை, இப்போதைக்கு நம்ம அதை உருவாக்கணுன்றது கண்டிப்பாக இந்த இடத்துல சாத்தியமில்லாத ஒரு விஷயமா மாறும். அப்படி இருக்கப்போ ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று அமெரிக்காவோட F-35, இன்னொன்று ரஷ்யாவோட SU-57. இந்த ரெண்டு விமானங்களையும் இந்தியா சரிக்கு சரியாக பார்த்தாங்க இல்லை சரிக்கு சரியாக வாங்குவாங்கன்னா எந்த விமானத்தின் பக்கம் போவாங்க? முதல்ல F-35. ஆக்சுவலாக F-35 வந்து உண்மையிலேயே வந்து ஒரு டெக்னாலஜி மார்வல். இப்போ இருக்கக்கூடிய விமானங்களில் F-22 ராப்டாருக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா கம்மியான ரேடார் கிராஸ் செக்ஷன், அது மட்டும் இல்லாமல் அதோட ஃபங்க்ஷனாலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் இந்த suppression of enemy air defence சிஸ்டம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பல்வேறு கட்டமான ஆயுதங்களை அதனால கொண்டு போயிட்டு ஏவ முடியும். அதேமாரி அணு ஆயுத ஏவுகணைகளையும் கொண்டு போயிட்டு அதனால ஏவ முடியும். டெக்னாலஜி வைஸ் பார்த்தோன்னா இந்த விமானத்துக்கு தான் இந்தியா முன்னுரிமை கொடுப்பாங்க. ஆனால் இதில் டெக்னாலஜின்றதை தாண்டி பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் அதிகமாக இருக்குது. அரசியல் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த இடத்துல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் இருக்கு. பொதுவாக அமெரிக்காவோட டிஃபென்ஸ் பாலிசி எப்படி இருக்குன்னா, ரஷ்யாவோட ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய நாடுகள் கிட்ட அமெரிக்காவோட அத்தனை ஆயுதங்களையும் அவங்க கொடுக்க மாட்டாங்க. சில கேட்டகரிஸ்ன்றது அதுக்கு இருக்கு. இப்போ வந்து ஆர்டிலரி ஷெல்ஸ், சில முக்கியமான ராக்கெட்ஸ், அதுவும் அமெரிக்காவோட டாப் டயர் சிஸ்டம்ஸை கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியாக கிரேட் 2 சிஸ்டம்னு சொல்லுவாங்கல்ல, இரண்டாம் கட்ட இல்லை இரண்டாம் தர ஆயுதங்கள் பல வருடங்களுக்கு முன்னாடி தயாரிக்கப்பட்டு அதோட டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது. அதுவும் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்னா இப்போ ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு கொடுக்குற மாதிரி 60-40, 50-50 அந்த மாதிரி ஷேரில் கொடுக்க மாட்டாங்க. 20-80, 30-70 அந்த ரேஷியோவில் மட்டும்தான் இது வரைக்கும் அவங்க கொடுத்துருக்க நாடுகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த F-35ல முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா?
ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் S-400 யார் யாரெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு F-35 கொடுக்கக்கூடாது. எந்த காலத்துலையும் இந்த ரெண்டு தரப்பும் அமெரிக்காவோட ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட்டும் ரஷ்யாவோட S-400 நேருக்கு நேர் மோதக்கூடாதுன்றதுல அமெரிக்கா ரொம்ப குறியா இருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? S-400 claim எங்களால் ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டை 30லேருந்து 80 கிலோமீட்டர்களுக்குள்ள கண்டிப்பாக என்கேஜ்மெண்ட் லாக் பண்ண முடியும். ட்ராக் பண்ணுறதுன்றது 300 கிலோமீட்டர்லேருந்தே பண்ண முடியும், ஏன்னா வந்து அதோட ரேடர் கிராஸ் செக்ஷன் கம்மியாக இருந்தாலும். ஆனால் எங்கேஜ் பண்ணுறது எங்களால் இந்த ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே எங்களால் பண்ண முடியுன்ற அறிவிப்பு கொடுத்துருக்கிறது அமெரிக்காவுக்கு ஒரு பக்கம் ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்தியா கிட்ட S-400 இருக்கிறதுனால இது மேஜராக இந்த இடத்துல கொடுக்கப்பட மாட்டாதுன்னு ஒரு பெரிய பரவலான கருத்து இருக்குது. ஆனால் ரியாலிட்டியில் இது நடக்குமான்னு பார்த்தோன்னா, அந்த விமானத்தை உருவாக்கிட்டு இருக்காங்கல்ல லாக்ஹீட் மார்டின், அவங்க 2024 ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. இந்தியா விருப்பப்பட்டா அமெரிக்க அரசாங்கத்தோட உதவியோட F-35 sales இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கான முயற்சிகளில் எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்வோம்னு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அது கொடுத்தது மட்டும் இல்லாமல் இன்கேஸ் F-35ல ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா F-21 இந்த சீரியஸில் இருக்கக்கூடிய விமானங்களை நாங்கள் இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கும் தயார். இந்தியாவோட MRCA multi role combat aircraft fighter ஜெட்டோட program, ஒரு 100க்கும் அதிகமான ஃபைட்டர் ஜெட்டை பல பில்லியன் டாலர்ஸ்னு நம்ம வாங்குறதுக்கான ஒரு டெண்டர்னே சொல்லலாம். அதில் இந்த விமானங்களை கொடுக்கறதுக்கும் நாங்கள் தயார்னு சொல்லிட்டு டேரெக்டாக அந்த நிறுவனமே ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. F-16 தெரியும், F-35 தெரியும், F-22 Raptor, F-18 Super Hornet இதெல்லாம் தெரியும். அதனே F-21 இதை பற்றி வெளியில் எங்கேயுமே பெருசாக கேள்விப்பட்டது இல்லையே, ஒன்றுமே கிடையாது. F-16 இருக்குல்ல, அது வந்து ஃபைட்டிங் ஃபால்கன்னு சொல்லுவாங்க, சூப்பர் ஃபைட்டிங் ஃபால்கன் இல்லைனா வந்து சுப்பீரியர்னு சொல்லலாம். அதோட ரொம்பவும் அப்கிரேடட் வேரியன்ட் F-16ஓட ஒரு எப்படி சொல்றது, இந்த எக்ஸ்ட்ரா பூஸ்டப் பண்ண ஒரு மாடல்னு சொல்லுவாங்கல்ல, இன்னும் எக்ஸ்ட்ரா பவரோட அந்த மாதிரி இருக்கக்கூடிய வேரியன்ட் தான். இதை வந்து நாங்கள் இந்தியாவுக்கு கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து F-35 வந்து இந்தியா வாங்கலனாலும் இந்த விமானங்களை வாங்கலாம். F-35 ஒரு சுப்பீரியரான ஒரு காரணமாக இருக்கும்னு நம்ம என்னதான் பேசினாலும் இன்கேஸ் நாளைக்கே நம்ம F-35 வாங்குறோம்னா அதில் நமக்கு வந்து டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் எதுவுமே கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் F-35 விமானத்தோட ஒரு விமானத்தோட காஸ்ட்டே பல மில்லியன் டாலர்ஸில் வந்துடும். இதோட ஆப்ரேஷனல் காஸ்ட்னு ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து Su-57 சரி வேணாம், கம்பேரிசன் வந்து கடைசியாக பார்த்துருவோம். இதோட ஆப்ரேஷனல் காஸ்ட்ன்றது இந்தியாவோட Su-30 இருக்குல்ல, 4-5 விமானங்கள் சேர்ந்தா ஒரு மணி நேரம் ஆப்ரேட் ஆகிறதுக்கு எவ்வளோ காஸ்ட் வருமோ அதே அளவுக்கு காஸ்ட் இந்த ஒரு விமானத்துலேயும் வரும். ஸோ இப்போ F-35 அப்படியே வச்சிருங்க. Su-57 பற்றி கொஞ்சம் பார்த்துருவோம். ஆக்சுவலாக இந்தியா பண்ணதில் வந்து ஒரு மிக்சட் ரியாக்ஷன் கொண்ட ஒரு கருத்துனா இந்த Su-57 டீலை விட்டு வெளியில் வந்தது தான். இதுக்கு வந்து இந்தியா என்னதான் 1000 காரணங்கள் சொன்னாலும் நம்ம கிட்ட நம்மளோட உள்நாட்டு உற்பத்தின்றது எந்த அளவில் இருக்குன்றது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இந்த ப்ரோக்ராமை விட்டு இந்தியா வெளியில் வந்தது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் நமக்கு பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்கு. நம்ம பேசலாம், AMCயை வந்து நம்ம உள்நாட்டில் தயாரிச்சுட்டு இருக்கோம், நம்ம வந்து AMCயை வந்து கண்டிப்பாக வேற லெவலுக்கு கொண்டு போக போகிறோம், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் நமக்கு இப்போ வந்து அவசர தேவைன்னு ஒன்று இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு நாடுகளும் நம்மளோட தலைக்கு மேலே ரெண்டு பேர் கத்தியை வச்சுக்கிட்டு எந்நேரமும் நம்மளை அடிக்கிறதுக்கு நின்றுட்டு இருக்கான்றப்போ நம்ம கிட்ட அவனை சமாளிக்கிறதுக்கு அதே சரிக்கு சமமான ஒரு கத்தி வேணும். ஸோ இந்த ஒரு காரணத்தை வச்சு பார்த்தோன்னு வைங்க, நம்ம நேரத்துக்கு Su-57 வச்சிருந்தோம், இல்லை Su-57 நம்ம கிட்ட ஒரு ஸ்குவாட்ரனும் ரெண்டு ஸ்குவாட்ரனும் இருந்துருச்சுன்னா பாகிஸ்தானாவது சைனாவாவது நீ எந்த விமானத்தை வேணா வாங்கிக்கோ, Su-57 இந்த விமானங்கள் கூட கம்பேர் பண்ணுறப்போ டெக்னாலஜிக்கலாக இது எப்படி இருக்குன்றது மோதி பார்த்தா தான் தெரியும். ஆனால் இருந்தாலும் இந்தியர்கள் அந்த விமானத்தை பயன்படுத்தக்கூடியது, ஏன்னா ஏற்கனவே ஒரு மிக் விமானத்தை வச்சு F-16 சுட்டு வீழ்த்தின சம்பவம்லாம் நம்ம இந்திய விமானிகள் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு பெரிய ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அது கண்டிப்பாக இருந்திருக்கும். SU57ஓட டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க விமானங்கள் கூட அதை கம்பேர் பண்ணுறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல கம்பேரிசனாக இருக்காது. ஏன்னா கம்ப்ளீட்டாக F-35 F-22ன்றது அது தனியாக ஒரு மிஷன் சீரியஸாக இருக்குது. அதே மாதிரி SU57ன்றது இந்த இடத்துல ஸ்டெல்த்துன்ற ஒரு கேட்டகரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ரெண்டு விமானத்தையும் கம்பேர் பண்ண முடியாது. ஓப்பனாக SU57 F-22 Raptor கிட்டையும் F-35 கிட்டையும் தோற்றுரும். ஏன்னா ஸ்டெல்த்துன்றது இந்த விமானத்துக்கு ஒரு முக்கியமான ஃபியூச்சராக ரஷ்யாவில் கருதப்படலை. ஆனால் அதுக்கு பதில் high manoeuvring, high missile capacity, multiple versatility programme, multi launch platform, இந்த ஒரு கான்செப்டில் தான் ரஷ்யா இந்த ஒரு விமானத்தை உருவாக்கியிருக்காங்க. இப்போ F-35 வந்து ஒரு விமானம் உள்ளே போகுதுன்னு வைங்க, அது வந்து ஒரு 500 கிலோமீட்டர் காம்பேட் ரேடியஸை முடிச்சுட்டு திரும்ப வரதுக்கு தான் அதுக்குள்ள ஃபியூல் இருக்கும். ஆனால் இந்த SU57 விமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனி ஒரு விமானத்தினால 1200 கிலோமீட்டருக்கும் அதிகமான காம்பேட் ரேடியஸ், ஆல்மோஸ்ட் F-35 கூட கம்பேர் பண்ணுறப்போ டபுள் the ரேடியஸை இதனால கவர் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னு வைங்க, இப்போ F-22 Raptor, F-35 இந்த விமானங்களால் ஒரு 1.5 டன் அளவுக்கு ஆயுதங்களை கொண்டு போயிட்டு போட முடியும்னா இந்த SU57 4 டன்கள் வரைக்கும் air to ground missiles, air to air missiles, விமானத்திலிருந்து விமானத்தை அழிக்கக்கூடிய ஏவுகணைகள், விமானத்திலிருந்து தரையை அழிக்கக்கூடிய ஏவுகணைகள் சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக பண்ண முடியும். ஸோ இந்தியாவோட மைண்ட் செட், இந்தியாவோட டிஃபென்ஸ் பாலிசியை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த SU57ன்றது ஒரு ப்ராப்பரான ஃபர்ஸ்ட் லைன் சாய்ஸாக எனக்கு தெரிஞ்ச இந்தியாவுக்கு இது இருக்கும். ஆனால் இந்த ப்ரோக்ராம் விட்டு நம்ம என்னதான் வெளியில் வந்தாலும் இன்னமும் நம்ம இந்த விமானத்தை வாங்குறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இல்லை ஒரு நல்ல காரணமாக இப்போ இந்த பெங்களூரில் நடக்க போகிற அந்த ஏரோ இந்தியா 2025 வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டு விமானத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கம்பேர் பண்ண போகிறது ஆப்ரேஷனல் காஸ்ட்டை தான். F-35 விமானம்ன்றது ஒரு டெக்னாலஜிக்கல் மார்வல். நம்ம அதை பற்றி பிளா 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 நிறைய விஷயம் பேசினாலும் கண்டிப்பாக அதோட காஸ்ட்டு நம்மளால் வந்து அதை ஏற்றுக்கவே முடியாது. நம்மளால் வந்து அதை அகாமடேட்டும் பண்ண முடியாது. ஒரு மணி நேரம் அந்த விமானம் பறக்குதுன்னா பல ஆயிரம் டாலர்ஸ் அதுக்கு நம்ம செலவு பண்ணி ஆகணும். அது ஒரு மணி நேரம் அந்த விமானம் பறந்துன்னு வைங்க, அட்லீஸ்ட் ஒரு நாளோ ரெண்டு நாளோ அது சர்வீஸ் ஸ்டேஷனில் இருக்கணும். சூப்பர் சானிக் ஃப்ளைட்டுன்னு அதை சொல்லுவாங்க. ஆனால் சூப்பர் சானிக் வேகத்தில் அது போச்சுன்னா அதோட ஸ்டெல்த் பேனல்ஸ் இருக்குல்ல, அது கீழே உறிஞ்சு விழுகும். ஏற்கனவே இந்த மாதிரி சம்பவங்களும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதோட இன்ஜின்ஸ் ஃபெயிலியர். இப்போ ஆல் வெதர் ஃபைட்டர் ஜெட் அது கிடையாது. SU57 அப்படியே பேரலாக பார்த்தோன்னா அது வந்து ஆல் வெதர் ஃபைட்டர் ஜெட். மழை, இடி, புயல், பனி எல்லா வெதர்லையும் நீங்கள் அதை ஓட்டலாம். லைட்னிங் ஸ்ட்ரைக் நடக்கிறப்பெல்லாம் அதை பயன்படுத்த முடியாது. ஏன்னா அதோட சென்சார்ஸ், ஆன்போர்ட் சென்சார்ஸ்ன்றது அந்த லைட்னிங் கண்டிஷன்ஸில் ஃபெயில் ஆகிடும். அதே மாதிரி SU57ஓட ரேட்டும் F-35ஓட விலையில 3ல் 1 தான். நார்மலாக வந்து அமெரிக்காவோட ஒரு 4th gen aircraft வாங்குறதுக்கு இந்த இடத்துல ரஷ்யாவோட 5th gen ஏர்கிராஃப்ட்டும் ஒன்று வாங்கிடலாம். ஆப்ரேஷனல் காஸ்ட் எல்லாமே கம்மி, அதை விட அதிகமான ஆயுதங்களை இதனால கொண்டு போக முடியும். இது எல்லாத்த விட மேஜரான ஒரு முக்கியமான விஷயம், நம்ம இப்போ வரைக்கும் 78% ரேடார்களை ரஷ்யாவோட ரேடார்களை தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். Tracking and surveillance radar, long range முதற்கொண்டு எல்லாத்துக்குமே நம்ம இதை தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்போ அமெரிக்கன் பிளாட்ஃபார்மை நம்ம திடீர்னு கொண்டு வரோம்னா இதை கம்ப்ளீட்டாக நம்ம மாற்ற வேண்டியது வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரன்வேஸ்லேருந்து சர்வீஸ் ஸ்டேஷன்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே நம்ம மாற்ற வேண்டிய அந்த நிலைமைக்கு தள்ளப்படுவோம். ஸோ இப்போதைய காலகட்டத்தை இப்போதைக்கு நமக்கு வந்து உடனடியாக ஒரு ஃபைட்டர் ஜெட் தேவை, இப்போ வந்து பாகிஸ்தானையும் சீனாவும் கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம உடனடியாக ஒரு ஃபைட்டர் ஜெட் தேவைன்னா அதுக்கு இந்த SU57 விட்டால் நமக்கு வேறு வழி கிடையாது. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னோட கருத்தை பொறுத்த வரைக்கும் F-35 கண்டிப்பாக வந்து அதை குறை சொல்லக்கூடிய ஒரு விமானம் கிடையாது. அது மேலே சில அலிகேஷன்ஸ் இருந்தாலும் அதுக்குள்ள சில பிரச்சனைகள் இருந்தாலும் ஸ்டெல்த்துன்னு ஒரு போட்டி வச்சா கண்டிப்பாக F-35 தான் ஜெயிக்கும். ஆனால் SU57ன்றது எல்லா மிஷன்களுக்கும் பயன்படுத்தலாம். அதுவும் இந்தியாவோட டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி போரில் நம்ம கையாண்ட யுத்திகள் எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்போ நமக்கு SU57 ஒரு போதுமான ஒரு விஷயமா தெரியும். இன்கேஸ் AMCA ready ஆகிறதுக்கு இன்னும் கண்டிப்பாக டைம் எடுக்க போகுது. அதுக்குள்ளே இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கும் ஏற்கனவே நம்மளோட ஸ்குவாட்ரன்ன்றது 40க்கு கீழே சரிய ஆரம்பிக்க போகுது. அப்படி அந்த ஸ்குவாட்ரனோட ஸ்ட்ரென்த்தை நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுற வரைக்கும், ஏன்னா தேஜஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் நாள் எடுக்கும் அது கம்ப்ளீட்டாக ப்ரொடக்ஷன் லைனுக்குள்ளே போயிட்டு இன்னும் வரதுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம ஹிமாலயன் பார்டர்ஸை செக்யூர் பண்ணுறதுக்கும் இந்த பக்கம் பஞ்சாப் பார்டர்ஸை செக்யூர் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக நமக்கு SU57ன்றது தேவைப்படுன்றது தான் இந்த இடத்துல என்னோட கருத்தாக இருக்குது. ஸோ இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுக்கு என்ன தோணுது? F-35 பெஸ்ட்டா இல்லை SU57 பெஸ்ட்டா? AMCA கண்டிப்பாக வரதான் போகுது. ஸோ அதை பற்றி வந்து பெருசாக இப்போ நம்ம பேசுறதுக்கு எதுவும் இல்லை. அதுக்கு முன்னாடி ஏற்படக்கூடிய இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு எது தேவைப்படுன்றதை நீங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடுவது உங்கள் எல்லாருக்கே.